Excuse me sir, may I come in?
வாங்க உட்காருங்க. உங்கள் ரெஸ்யூம் பார்த்தேன். I am impressed. உங்களை மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் தான் எங்கள் கம்பெனிக்கு தேவை. நீங்கள் நாளைக்கே வந்து வேலையில் ஜாயின் பண்ணுறீங்க.
சார் எனக்கு
ஆ, என்னன்னு சொல்லுங்கள்.
சார் நீங்கள் ஆஃபர் பண்ண சேலரி எனக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. எனக்கு எக்ஸ்ட்ரா 10,000 வேணும். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்க்கு இவ்வளோ கம்மியாக வாங்க முடியாதுல்ல, அதான்.
எந்திரிங்க முத. இப்படி கேட்கறதுக்கு உங்களுக்கு அசிங்கமா இல்லை? நீங்கள் பார்க்கறதெல்லாம் ஒரு வேலை, அதுக்கெல்லாம் சேலரி கொடுக்கறதே பெருசு. இதில் எக்ஸ்ட்ரா வேறு 10,000 கொடுக்கணுமோ? உங்களை பற்றி A to Z எல்லாமே எனக்கு தெரியும். சின்ன வயசுலேருந்தே உங்களை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
சார்.
ஏன் நீங்கள் லாஸ்ட் 3 இயர்ஸாக எந்த கம்பெனிக்குமே வேலைக்கு போகலங்கிறத சொல்லட்டுமா? உங்கள் புருஷன் உங்களை விட்டு வேற ஒரு பொண்ணு கூட ஆஃபரில் இருக்காரு. உங்களால் ஆஃபீஸையும் வீட்டையும் ஒரே நேரத்தில் பார்த்துக்க முடியல. இப்போ உங்கள் புருஷனை டிவோர்ஸ் பண்ணிட்டு உங்கள் குழந்தையோட படிப்புக்காக தான் இந்த வேலைக்கே வந்திருக்கீங்க. கரெக்டா?
ஆமாம், அண்ணா இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
உங்கள் தெருவில் தூய்மை பணியாளரா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வேலை செஞ்சுட்டு இருந்தாங்களே காமாட்சி அம்மா, ஞாபகம் இருக்கா?
ம்.
அவங்க பையன்தானா.
என்னமோ பெரிய தங்க பதக்கம் வாங்குற மாதிரி சொல்ற. வாங்க போறது ஒன்னுத்துக்கு உதவாத பித்தளை தானே. அதை வேற நீ பார்க்க வேற போகணுமாக்கும். கிளிப்பான். இங்கதான் எங்கேயாவது தருதலையா சுத்திட்டு இருக்க போறான். முதல்ல பெத்தவங்க படிச்சாதான் பசங்க நல்லா படிப்பாங்க.
எங்க அம்மாவை நீங்க பேசின வார்த்தைக்கு இப்ப நினைச்சா கூட உங்களை எந்த கம்பெனிக்குமே வேலைக்கு போகாதபடி என்னால் பிளாக் பண்ண முடியும்.
சார்
அவ்வளோ பவர் இருக்கு எனக்கு. ஆனா உங்க குழந்தையோட படிப்பு செலவுக்காக தான் உங்களை இந்த வேலைக்கே எடுத்தேன். அதனால உங்களை சும்மா விடுறேன். போய் ஒழுங்கா வேலையை பாருங்க. ஒரு நிமிஷம். குப்பல்றவங்களோட பையனோ கலெக்டரோட பையனோ நல்லா படிச்சா யாரு வேணா என்ன வேணா ஆகலாங்கிறது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேலாச்சு அப்பா அம்மா பார்க்குற வேலையை வச்சு பசங்களை அசிங்கப்படுத்துறதை நிறுத்துங்க.
Sorry sir.
போங்க.